Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. South Africa T20 league பற்றி பேசலாமா? எஸ், ஃபைனல் இருக்குல்ல நாளைக்கு. நிறைய பேர் வேறு கேட்டிருந்தீங்க, ஏன் சார் SAT20 பற்றி பேச மாட்டீங்கன்னு. டைம் கிடைக்கல, வியூஸும் நீங்கள் யாரும் பார்க்க மாட்டீங்க, அது one of the reason. Anyway, final வந்தாச்சு. சாட்டர்டே நைட்டு இந்தியா டைம் 9 மணிக்கு MI Cape Town versus Sunrisers Eastern கேப்புக்கான preview. இது ப்ரிவியூ, ப்ரெடிக்ஷன், பிச் ரிப்போர்ட், என்ன பண்ணும் ஏது பண்ணுன்னு தெரிஞ்சு நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த டோர்னமெண்ட்டில் இது தேர்ட் இயர். ஃபர்ஸ்ட் ரெண்டு இயர் யார் ஜெயிச்சாம்பிங்க? ரெண்டு இயருமே சன்ரைசர்ஸ் ஈஸ்டர்ன் கேப் தான் ஜெயிச்சாங்க. They know how to win final. So ரெண்டு ஃபைனல் ஜெயிச்சிருக்காங்க. MI Cape Town அவங்களுக்கு MI Mumbai Indians know how to win IPL final. அஞ்சு வாட்டி ஜெயிச்சிருக்காங்க. அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, சொல்கிறேன் பேர்னால. சரி, இவங்க குரூப்பில் என்ன பண்ணாங்க பாப்பா. MI Cape Town குரூப்பில் ஃபஸ்ட்டு வந்தாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு ரெண்டு சான்ஸு. சன்ரைசர்ஸ் ஈஸ்டர்ன் கேப் மூணாவது வந்தது. நாலாவது யார் இருப்பீங்க? ஜோபர்க் சூப்பர் கிங்ஸ். ரெண்டாவது பால் ராயல்ஸ். எலிமினேட்டரில் சன்ரைசர்ஸ் வந்து பெட் ஜோபர்க் 32 ரனில் ஜெயிச்சிட்டாங்க. 184 for 6 Sunrisers. Joburg 152 for 7. So 32 ரனில் தோத்தாங்க. இதில் இவ்வளோ அதில் டெவின் கான்வே, தீக்ஷனாலாம் இருந்தாங்க சிஎஸ்கே பிளேயர்ஸு. அண்ட் குரூப்பில் ஆளுக்கு ஒன்று ஒன்று ஜெயிச்சாங்க. ஸோ ஜோபர்க் நவுத்தி விட்டாங்க, நீ கிளம்பிட்டு. திருப்பி இவங்க சன்ரைசர்ஸ் குவாலிஃபை டூ வேறு ஜெயிச்சாங்க பால் ராயல்ஸ் கிட்ட. ஜெயிச்சுட்டு இப்போ ஃபைனலுக்கு வந்துட்டாங்க. MI Cape டவுன்னு பால் ராயல்ஸை வந்து குவாலிஃபயர் ஒனில் 39 ரனில் ஜெயிச்சாங்க. அதனால் அவங்களுக்கு செகண்ட் சான்ஸு. அவங்க பால் ராயல்ஸ் கூட, பால் ராயல்ஸ் வர்சஸ் சன்ரைசர்ஸ் ஈஸ்டர்னில் சன்ரைசர்ஸ் ஜெயிச்சிட்டாங்க. ரைட், இப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, சன்ரைசர் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தான், எப்படி கப்பு ஜெயிக்குது, ரெண்டு கப்பு ஜெயிச்சு வச்சிருக்காங்க. எம்ஐ இது வரைக்கும் ஜெயிச்சதில்லை கப்பு இங்கே சவுத் ஆஃப்ரிக்காவில். அண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க போலிங் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எம்ஐ இது ஃபேவரட் மாதிரி தான் தெரியுது. இப்போ சொல்கிறேன், MI Cape Town இருக்குல்ல, அவங்களுக்கு வந்து விக்கெட் கீப்பர் செம்ம பிளேயரு, ரிக்கில்டன் விக்கெட் கீப்பர் லெஃப்டி. அப்புறம் வேண்டூசன், டெவால்ட் பிரேவிஸ், இந்த மூணு பேரை சுற்றி தான் பேட்டிங் நடக்கும். இந்த மூணு பேரில் யாரோ ஒருத்தர் நின்னாலே ஸ்கோர் எங்கேயும் கொண்டு போயிட்டுவாங்க. நிறைய ஆல்ரவுண்டர்ஸ் வேறு இருக்காங்க அவன்கிட்ட. George Linde left arm spinner, left arm batsman அவர், அக்சர் பட்டேல் மாதிரி விளையாடுறவர் அவர். அப்புறம் புது சென்சேஷன் டெலானோ பொட்கீட்டர் அப்படின்னு ஒருத்தர் வந்திருக்காரு. நிறைய விக்கெட்ஸ் எடுத்தார் அவர். லெஃப்டில் பேட் பண்ணுவார், ரைட்டில் போலிங் போடுவார், fast bowling and batting allrounder அவர். இவங்களோட போலிங் செம்ம ஸ்ட்ராங். ஏன்னா ட்ரெண்ட் போல்ட், ரபாடா, ராஷித் கான் பார்த்தீங்களா, வெரைட்டி பாருங்கள். Trent Boult left arm fast bowler, Rabada right arm fast bowler, Rashid Khan leg spinner. எப்போ சொல்கிறதா, leg spinner might be expensive but they're wicket taker. இவ்வளோ ராஷித் கான் கேப்டன் வேறு இந்த சீசனு. ஸோ நாளைக்கு எப்படி அவரை ஃபேஸ் பண்ண போகிறாங்க அதை வேறு பார்க்கணும். ஸோ இவங்க பெஞ்ச் ஸ்ட்ரென்த்தும் ஸ்ட்ராங்காக இருக்குது. எம்ஐ இது வந்து கோர்பின் போஷ் அவர் இருக்கார், அவர் போலிங் ஆல்ரவுண்டரு. அவர் வந்து ரைட் ஆர்ம் ஃபாஸ்ட் bowling போடுவார். அது இல்லாமல் கோலின் இங்க்ராம் அவங்கள உட்காந்து, உமர் ஜாய் ஆப்கானிஸ்தான் ஆல்ரவுண்டர், அப்புறம் நுவான் துஷாரா ஸ்ரீலங்கா அந்த போலர் அவர் வேறு இருக்கார் பெஞ்சில். அது இது அவங்களோட ஃபார்மிடபிள் சைட். இந்த பக்கம் வருவோம், சன்ரைசர்ஸ் ஈஸ்டர்ன் கேப். அவங்க ஓப்பனர் ஒருத்தர் இருக்கார், லெஃப்டி, பயங்கரமாக விளையாடுறாரு அவர், டோனி டே ஜோர்ஜி.
அவர் பேர். 78 அடித்தார் குவாலிஃபயர் 2ல் பால் ராயல்ஸுக்கு எதிராக. Very good player. அவர் ஒரு ஓப்பனர். கூடயே இவர் டேவிட் பெடிங்டன், அவர் ரெண்டு பேரும் தான் ஓப்பன் பண்ணுவாங்க. நம்பர் 3ல் உங்களுக்கு ஜோர்டன் ஹர்மன் இருக்கார். அவரும் வெரி குட் பேட்ஸ்மேன். அவரும் லெஃப்ட் ஹேண்டர். நம்பர் 4 வந்துடுவார்ல எஸ்ஆர்ஹெச்சுக்குள்ளார ஏடம் மார்க்கரம். எஸ், அவர் தான் கேப்டன் வேறு உங்களுக்கு. போன வாட்டி கப்பு ஜெயிக்கும் போது அவர் தான் captain. So he knows how to win. அவங்களோட ஹோம் கண்டிஷன் வேறு, ஹோம் கண்ட்ரி சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு சொல்கிறேன். மேட்ச் நடக்கும்போது திரும்ப ஜோபர்க் தான், பிச்சுக்கு அப்புறம் வருவான். ஆச்சா, அந்த ஏடன் மார்க்ரம். அப்புறம் டாம் அபெல், இங்கிலாந்து பிளேயர், அவர் வேறு இருக்கார். அவர் ஒரு பேட்டிங் ஆல்ரவுண்டர். அப்புறம் ட்ரைஸ்டன் ஸ்டாப் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். It's very good wicket keeping batsman, South African. அவங்க போலிங் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் பாலிங்கில் கிரேக் ஓவர்டன், அவருக்கும் சிஎஸ்கேக்கும் சம்மந்தம் இருக்குது. என்னன்னு கேட்பீங்க. அவர் அண்ணன் தான் ஜெமி ஓவர்டன், நீங்கள் விளையாட போகிறாரு சிஎஸ்கேக்கு. எப்படி லிங்க்கு? அப்புறம் மார்க்கோ ஜான்சன் 7 அடிப்பார் அந்த மனுஷன். பால் ரிலீஸ் பண்ணாருன்னு வச்சுங்க, லெஃப்ட் ஆர்ம் வேறு, எல்லாருமே வல்னரபிள். பால் ரிலீஸ் ஆச்சுன்னா அது 9 அடியிலேருந்து வரும் பால். அப்புறம் ரிச்சர்ட் கிளீசன், அவர் ஒரு right arm fast bowler. And Baartman, our fast bowler. Lone spinner தான் இவங்ககிட்ட இருக்காங்க, லியாம் டாசன். அவர் வந்து அக்சர் பட்டேல் மாதிரி போலிங் போடுவார், பேட்டிங் ரைட்டில் பண்ணுவார். அண்ட் அது இல்லைன்னா ஆடம் மார்க்கரம் போடணும் 4 ஓவர். ஆனால் இவங்க துண்டா 5 ரெகுலர் பவுலர் தான் போடுவாங்க. Trent Boult, Rabada, Rashid Khan, Corbin Bosch, அப்புறம் ஜார்ஜ் லிண்டே. தேவைப்பட்ட அவங்களுக்கு நிறையா இருக்குது. இவங்களோட ரிசர்வ்ல ஒன்றும் அவ்வளோ எக்ஸைட்டிங் பிளேயராக யாரும் இருக்கிற மாதிரி தெரியல இவங்களோட ரிசர்வ்ல. And it's going to be டஃப்பாக தான் நினைக்கிறேன் இந்த வாட்டி சன்ரைசர்ஸ். ஏன்னா ஃபஸ்ட் டைம் ஜெயிச்சாங்களா 2023ல், அவங்க பிரிட்டோரியா கேபிட்டல்ஸை ஜெயிச்சிட்டாங்க. அது டெல்லி கேபிட்டல் டீம். அதே மாதிரி 2020 போன வருஷம் வந்து டர்பன் சூப்பர் ஜெயிண்ட்டை ஜெயிச்சாங்க, லக்னோ சூப்பர் ஜெயிண்டில் அந்த டீம் இது. இந்த வாட்டி தான் ஃபஸ்ட் டைம் எம்ஐ ஃபேஸ் பண்ண போகிறாங்க. 3 டிஃப்ரெண்ட் ஃபைனலிஸ்ட்டு, இவங்க மட்டும் தான் காமன் 3 இதுலேயும். அண்ட் பிச்சுக்கு வந்துடுமா? பிச்சு வாண்டர் ஸ்டேடியம் அட் ஜோன்ஸ்பர்க், ரொம்ப பேட்டிங் ஃப்ரெண்ட்லி வேறு. அண்ட் ஈவன் ஸ்டீவனாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா average first inning score 176, second inning score 146 தான். 27 மேட்ச் இன்டர்நேஷ்னல் சொல்கிறேன், இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் தான் இருக்கும். 27 மேட்ச் நடந்திருக்கு இந்த பிச்சில் T20 மட்டும். இதுதான் அந்த ஸ்டாட்ஸு. ஹையஸ்ட் பார்த்தீங்கன்னா இதே கிரவுண்டில் 283 for 1 அடிச்சிருக்காங்கப்பா. யாருவா அப்படி நம்ம சஞ்சு சாம்சன் தான் 109 அடித்தார். அதே மேட்ச்சில் திலக் வர்மாவும் 120 அடித்தார். நவம்பர் 2024 நடந்தது போன வருஷம். அதே மாதிரி ஹையஸ்ட் இங்கே சேஸ் ஆனது வந்து South Africa beat West Indies 205 chase பண்ணாங்க. அது எப்போ தெரியுமா? அது ஆச்சு 18 வருஷம். 2007 வேர்ல்டு கப்பில் நடந்தது. தோனி ஜெயிச்சு கொண்டு வந்தார்ல இந்தியாவுக்கு அந்த கப்பு. அது பார்த்து தான் T2 IPL start ஆச்சு. அப்போது ஜெயிச்சது, அது சேஸ் பண்ணது. அதுக்கப்புறம் சேஸ் ஆகல 200எல்லாம். ஸோ அப்போ 200 தாண்டிட்டாங்கன்னா வின்னு யார் தாண்டுறாங்களோ. And both are very good batting. But MI கிட்ட கொஞ்சம் போலிங் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நான் ஃபீல் பண்ணுறேன். லோவஸ்ட் டிஃபெண்டட் பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா தான் டிஃபெண்ட் பண்ணியிருக்கு 118. எதிர யார் இருப்பீங்க? பங்களாதேஷ் 109 தான் எடுத்தாங்க. 9 ரன்ல ஜெயிச்சாங்க அவங்க. சம் ஆஃப் the stats சொல்கிறேன் எப்படி பிச் பிஹேவ் பண்ணுன்றதுக்காக. பார்ப்போம். It will be an interesting final. நாளைக்கு ராத்திரி 9 மணிக்கு வரும். அது ரிவ்யூ எடுத்துகிட்டு அப்புறம் வரும். எங்களுக்கு தேவையில்ல உங்க ஆதரவு தான். Sunrisers Eastern Cape, they know how to win final. 2 ஜெயிச்சு வச்சுருக்காங்க. பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. உங்களோட ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். யார் ஜெயிப்பா, எவ்வளோ ஸ்கோரில் ஜெயிப்பாங்கன்னு சொல்லுங்கள். கரெக்டாக இருந்தால் ரிவ்யூ போடும்போது உங்கள் பேர் சொல்கிறேன். ஒரு 10 பேர் கட்டி like, comment, share and subscribe பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.